Prakash Raj அவர்கள் வந்து விஜய் அவர்கள் பத்தியும் பவன் கல்யாண் அவர்கள் பத்தியும் டைரக்டாவே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜயோட டிராவல் பண்ண வரைக்கும் அவருக்கு பெருசா அரசியல் புரிதல் இல்ல. அதே மாதிரிதான் பவன் கல்யாணுக்கும் கருத்து சொல்லிட்டே இருக்கணும்.
அதை நம்ம அப்படி அக்செப்ட் பண்ண முடியாது, கற்றுக்குவாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும். விஜய் கூட ஒரு 4-5 படங்கள் நடிச்சிருக்காரு. பிரகாஷ்ராஜ் கில்லி படம் பிரகாஷ்ராஜனால தான் ஓடிச்சு, சொல்லும் அதுக்கு தான் அந்த படமே ஓடிச்சு. அதில் விஜய் இருந்தார், அது வேற விஷயம்.
பவன் கல்யாண் இல்ல விஜய் அவர்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து எந்த ஒரு விதத்தையுமே மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, இல்ல அவங்களுக்கு அரசியல் ஞானமே கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா உங்களோட அனுபவத்துல?
ஏன் நான் அப்படி சொல்லலை, எனக்கு அவர் ரெண்டு பேர்த்த யாருன்னு தெரியாது. வர்றதுக்கு ஆசை இருந்தால் படங்கள் வந்து எதுவுமே லேட் ஆனது இல்லைம்மா. விஜய் ஹீரோவா நடித்த படங்கள்லாம் 3 மாதத்துல எடுத்து ரிலீஸ் ஆகி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிடும். அப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற ஒரு மனுஷன் அரசியல் வர்றதுக்கு என்னத்துக்கு ஒரு வருஷமாக நாளே மீட்டிங் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு, ஒரு ஆக்டிவிட்டி கூட இல்லாமல் இருக்காரு. ஆக அதுலேருந்து என்ன தெரியுது, அவருக்கு விருப்பம் இல்லை, கட்டாயப்படுத்தப்படுகிறார்.
விஜய் அவர்களுக்கு ஓகே, பவன் கல்யாண் ஆக்டிவா தானே சார் இருக்காரு.
எனக்கு பவன் கல்யாணை பற்றி ஒன்றுமே தெரியாது.
பவன் கல்யாண் ஒரு ஸ்டேஜ் மீட்டிங்ல வந்து அவர் பேசிட்டே இருக்கும்போது இவர் வந்து இரும்புறதை பார்த்துட்டு உடனே மோடி அவர்கள் கூப்பிட்டு அவருக்கு மெடிசன் கொடுத்தது.
பவன் கல்யாண் இருமுனாரு, மோடி மருந்து கொடுத்தாரு. சரி, மோடி டாக்டர் ஆகிட்டாருன்னு தெரியும். அவர் என்னத்துக்கு இருமல் பொறுத்த கையிலே வச்சுக்கிட்டு இருந்தாரு, புரியலையே.
அவங்க எல்லாருமே வந்து
அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு நான் லாயக்கு இல்லை. பவன் கல்யாணம் கூட என்ன படத்தில் நடிச்சான்னு தெரியாது, அதுவும் தெரியாது. விஜய் படங்கள் பார்த்துருக்கேன், பல படங்கள் நான் ரசித்து பார்த்துருக்கேன். பிகில் படத்தை 50 தடவை பார்த்துருக்கேன், ஓடும்போதெல்லாம் பார்ப்பேன். அது மாதிரி படம் பார்க்கவே முடியாது. ஒரு பெண்ணியத்தை வந்து அந்த மாதிரி காட்டவே முடியாது.
அவளே ஷூட் பண்ணிருக்கலாம். அவன் எனக்கு பாஸ் பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்ல.
கோச், டிஃபென்ஸ் ஷேப்ல இல்ல, அதனால என்னால பால் பார்க்கவே முடியல.
அதே மாதிரி திருமலை படம், கதை வசன கர்த்தாவுடைய வெற்றி, சர்க்கார் படம், ஒரே ஒரு ஓட்டு அரசாங்கத்தையே கவுத்த முடியுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்த கதாசிரியனுடைய சாமர்த்தியம்.
அதுலதான் வந்து தன்னோட நடிப்பு திறமையை எக்ஸ்போஸ் பண்ணதுனால தானே சார்.
அதில் நான் நடிச்சிருந்தாலும் அதே தான் வந்தது.
எது நீங்க நடிச்சிருப்பீங்களா?
ஆமாம் அம்மா, சத்தியமாக சொல்கிறேன், சிம்ரனை வந்து நான் ரசித்ததே கிடையாதும்மா.
வேற சொன்னீங்க.
வேற யாரை வேணாலும் சொல்லுங்க, சிம்ரன் கிடையாது, சத்தியமாக கிடையாது. நான் எங்கள் காலத்து நடிகைன்னு தான் சொல்கிறேன்.
சிம்ரன் என்னோட காலத்து நடிகை நீங்க. அதுதான்.
எங்கள் காலத்தில் இருந்த நடிகை தான், நான் ரசித்ததே கிடையாது.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார், பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து ஒரு விஷயம் இப்போ வந்து பேசுறாரு. எப்போதுமே அவர் வந்து இந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா பேசுற ஒரு பர்சன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு விஷயம் பேசியிருக்காரு. விஜய் அவர்கள் பத்தியும் பவன் கல்யாண் அவர்கள் பத்தியும் டைரக்டாவே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜயோட டிராவல் பண்ண வரைக்கும் அவருக்கு பெருசா அரசியல் புரிதல் இல்லை. அதே மாதிரிதான் பவன் கல்யாணுக்கும். இவங்க மாதிரிலாம் ஆளுங்கெல்லாம் வந்து இவங்க கிட்ட நம்ம நாட்டை ஒப்படைக்கணுமா, எல்லாம் நம்மளோட என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பட் இது எதுக்கு சார் அவர் எல்லார பத்தியும் கருத்து சொல்லிட்டே இருக்கணும்?
இல்லை, அதை நம்ம அப்படி அக்செப்ட் பண்ண முடியாது, கற்றுக்குவாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும்.
அது விஜய் கூட ஒரு 4-5 படங்கள் நடிச்சிருக்காரு. பிரகாஷ்ராஜ் கில்லி படம் பிரகாஷ்ராஜினால தான் ஓடிச்சு. சொல்லும் அதுக்கு தான் அந்த படமே ஓடிச்சு. அதில் விஜய் இருந்தார், அது வேறு விஷயம்.
விஜய் இருந்தார் அதுல.
ஆமாம், விஜய் பற்றி அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது அதே மாதிரி தான் தெலுங்கு படத்துலேயே அவர் நடிச்சிருக்காரு. பவன் கல்யாண் பற்றி தெரிஞ்சிருக்கும். அவர் நெருங்க நெருங்க பழக்க இதில் இருந்து அவர் அந்த அனுபவத்தில் அவர் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேர்த்துக்கு அரசியல் ஞானமே இல்லைங்கிறது. பொதுவாகவே நம்ம பார்த்தோம்னாக்கா விஜயை பொறுத்தவரையிலும் நான் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அவர் அரசியல் வர்றதுக்கு விருப்பம் தெரிவிக்கலை. ஏதோ கட்டாயத்தின் காரணமாக தான் அவர் அரசியலுக்கே வர்றார்.
இதுதான் நீங்க ரஜினி அவர்களுக்கும் சொல்றீங்க.
அதனால் வரலையே கடைசியில். ரஜினிக்கு நான் சொன்னேன் பொய்யா இருந்தால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து எலெக்ஷன் நின்று இருந்தாக்கா நீங்கள் சொன்னது பொய்யாயிடுச்சா இல்லையான்னு நீங்கள் சொல்லலாம். வரலையே அவர் அரசியலுக்கு. அதே தான் இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆச்சுமா, 4 கூட்டம் போட்டிருக்காரு. கடைசியாக
படத்துலயும் பேரலா நடிக்கிறதுனால தானே சார்.
நடந்த கூட்டத்தில் கூட ஏதோ பெருசாக பேச போகிற பார்த்தா 5 நிமிஷம் பேசிட்டு தலைமறைவாக போயிட்டுருக்காரு. வர்றதுக்கு ஆசை இருந்தால் படங்கள் வந்து எதுவுமே லேட் ஆனது இல்லைம்மா. விஜய் ஹீரோவாக நடித்த படங்கள்லாம் 3 மாதத்தில் எடுத்து ரிலீஸ் ஆகி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிடும். அப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற ஒரு மனுஷன் அரசியல் வர்றதுக்கு என்னத்துக்கு ஒரு வருஷமாக 4 மீட்டிங் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு ஆக்டிவிட்டி கூட இல்லாமல் இருக்காரு. ஏன் அப்படி? ஆகாதுலேருந்து என்ன தெரியுது? அவருக்கு விருப்பம் இல்லை, கட்டாயப்படுத்தப்படுகிறார்.
விஜய் அவர்களுக்கு ஓகே. பவன் கல்யாண் ஆக்டிவா தானே சார் இருக்காரு.
எனக்கு பவன் கல்யாணை பற்றி ஒன்றுமே தெரியாது, அவர் யாருன்னு கூட தெரியாது.
பவன் கல்யாண் ஒரு ஸ்டேஜ் மீட்டிங்ல வந்து அவர் பேசிட்டே இருக்கும்போது அந்த மேடையிலே வந்து மோடி அவர்களும் இருக்காரு. இவர் வந்து இரும்புறதை பார்த்துட்டு உடனே காஃப் பண்ணிட்டே இருக்காரு அவர் பேச்சு மேடையில. அப்போ மோடி அவர்கள் கூப்பிட்டு அவருக்கு மெடிசன் கொடுத்தது, இதை குடிங்க அப்படின்னு சொன்னது கூட ஒரு பயங்கர ஒரு வைரலான ஒரு விஷயமா தானே சார் இருந்துச்சு.
யாருக்கு யார் மருந்து?
மோடி அவர்கள் பவன் கல்யாணுக்கு.
பவன் கல்யாண் இருமுனாரு, மோடி மருந்து கொடுத்தாரா? சரி, மோடி டாக்டர் ஆகிட்டாருன்னு தெரியுது. அவர் என்னத்துக்கு இருமல் மருந்தை கையிலே வச்சுக்கிட்டு இருந்தார்?
ஸோ டாக்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து மருந்து
புரியலையே. அவர் அந்த இடத்துல இருமறார், கரெக்டாக இருமல் மருந்து கொடுக்குறாரு.
அது இருமல் மருந்துன்றது கூட இல்லை சார், வேற ஏதாவது ஒரு இந்த இதுவா கூட இருக்கலாம்.
ஏதோ ஒரு மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்துக்குங்கப்பா, டாக்டர் இல்லாத ஒருத்தர் கொடுத்துருக்க, ஒன்று கிடக்கு ஒன்று ஆகிட போகுது.
எப்படி சார் எது சொன்னாலுமே இந்த மாதிரி ஒரு பதில் சொல்றீங்க?
ஏம்மா இப்போ உடம்பு சரியில்லைன்னா
தன்னோட சார் அவர் டிராவல் பண்றாரு, ஸோ அவருக்கு தேவையா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு வந்திருப்பாரு.
ஏதோ ஒரு மருந்தை கொடுத்துருப்பாரு.
இது அவுட் ஆஃப் கன்சர்ன் தானே சார்?
நீங்கள் இருமல் மருந்துன்னு சொன்ன இல்லை பாக்கெட்டில் ஏதாவது இந்த லாசஞ்சஸ் ஏதாவது வச்சுருந்துருப்பார். த்ரோட் லாசஞ்சஸ் இதெல்லாம் பேசுறதுக்கு வசதியாக இருக்கிறது, அதை கொடுத்துருக்கலாம்.
ம் எஸ், அது கூட கொடுத்துருக்கலாம்ல. எல்லாமே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் சைடாக கூட பார்க்கலாம்.
இது வந்து மனிதனுக்கு மனிதன் செய்கிறது. இதை வந்து அரசியலாக்கிறதுக்கு நீங்கள் தான் பார்க்குறீங்க.
நாங்களா சார்?
ஆமாம், வேறு என்ன? பக்கத்தில் ஒருத்தன் இருக்கிறான் இருமல்னா தண்ணி குடின்னு கொடுக்க மாட்டீங்களா? உடனே எவ்வளோ கரிசனம் பார்த்தீங்களா அப்படிங்களா?
மனிதன் இயல்பாக செய்யறதுன்னா உடனே பவன் கல்யாண் இருமுனார், மோடி துடிச்சுக்கிட்டு மாத்திரை கொடுத்தார். இன்றைக்கு
சார், பவன் கல்யாண் அவர் வந்து இப்போ ஆக்டிவா தானே சார் இருக்காரு. பிரகாஷ் ராஜ் எதுக்கு சார் பவன் கல்யாண் அவர்களையும் வந்து அப்படி பேசுறது?
அவங்களோட நெருங்கி பழகுனதுல அவங்களுடைய நாலேஜை வச்சு அவர் சொல்கிறாருமா, அவருடைய இருந்த அனுபவத்தை வச்சு சொல்கிற அரசியல்
ஹேட்ரடா கூட இருக்கலாம்ல சார். அவருக்கு அவரு வந்து நின்று அவரால் ஜெயிக்க முடியல. சோ அந்த மாதிரியான இது மாதிரி சொல்றாங்க.
இருக்கலாம். ஆனால் பிரகாஷ்ராஜ் வந்து அரசியலுக்கு இன்னும் ஃபுல்லாக வரல, அவரும் பேசிக்கிட்டு தான் இருக்கார். அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அவங்க யாரோ ஒருத்தருக்கு சொந்தக்காரர்ல அவர் தம்பி, அதை வச்சு தான் அந்த சிரஞ்சீவனுடைய புகழத்தான் வச்சுட்டு வந்தார்.
சிரஞ்சீவி அவரோட தம்பி சார்.
சிரஞ்சீவி தோல்வி அடைஞ்சார் அரசியலில்.
ஆமா சார், அவர் தோல்வி அடைஞ்சாரு.
ஒரு தடவை அதை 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 வச்சுக்கிட்டு தான் இவர் வந்திருக்கார்.
அப்படி இருந்தா அவரோட புகழ வச்சு இவர் எப்படி சார் வர முடியும்?
அவர் ஒரு தடவை சென்னை இது ஒன்றிய அரசில் வந்து அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் காலி ஆகிட்டார். அப்படி எப்போ இவர் வந்திருக்கார், ஒரு தடவை வந்துட்டு போவார். விஜயகாந்திக்கு வந்த மாதிரி எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். அது மாதிரி ஒரு வேளை விஜய்க்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதோ என்னமோ பார்ப்போம்.
சார், இப்போ இந்த பவன் கல்யாண் இல்ல விஜய் அவர்கள் வந்து ஒரு அடுத்த ஜென்ரேஷனை வந்து எந்த ஒரு விதத்தையுமே மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, இல்ல அவங்களுக்கு அரசியல் ஞானமே கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா உங்களோட அனுபவத்துல?
ஏன் நான் அப்படி சொல்லலை, எனக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் யாருன்னு தெரியாது, ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாது.
ரெண்டு பேருமே தெரியாதுன்றீங்க.
அதனால் அவங்கள பற்றி விமர்சனம், அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு நான் லாயக்கு இல்லை. அவங்க சினிமாக்கள் பவன் கல்யாணம் கூட என்ன படத்தில் நடித்தான்னு தெரியாது, அதுவும் தெரியாது. அதனால் விஜய் படங்கள் பார்த்துருக்கேன், பல படங்கள் நான் ரசித்து பார்த்துருக்கேன். பிகில் படத்தை 50 தடவை பார்த்துருக்கேன், போடும்போதெல்லாம் பார்ப்பேன்.
பிகில் படம்.
ஆமாம், அது மாதிரி படம் பார்க்கவே முடியாது. ஒரு பெண்ணியத்தை வந்து அந்த மாதிரி காட்டவே முடியாது. அட்லிங்கிற அந்த டைரக்டர் மேலே எனக்கு இருந்த அபரிமிதமான மரியாதை, ஏஆர் ரஹ்மான் மேலே அந்த இன்றைக்கும் உங்கள் பெண்கள் ஏதாவது பாடுனாங்க சிங்கப்பெண்ணே, அதைத்தான் நம்ம நிற்கிது. உமன் ஆந்தம்னு பேர் வச்சு போட்டாங்கல்ல, அந்த வரிகளும் சரி, அந்த பாடலும் சரி, அதை படமாக்கப்பட்ட விதமும் சரி, என்ன அற்புதம். பெண்ணியத்தை வந்து யாருமே தொடாத ஒரு கதைக்களத்தை வச்சு எடுத்த படம் அது. அதான் அது அதில் அட்லிக்கு அந்த புகழ், அதில் விஜய் இருந்தார், அவ்வளோதான்.
ஓகே சார்,
அதுலேயும் கூட அந்த படம் இன்று அந்த ஃபுட்பால் பிளேயராக விஜய் வர்றவர்களும் அந்த என்னமோ அந்த தாதாவெல்லாம் வந்து ரயிலில் அடிச்சுக்கிறதெல்லாம் ஆளை விட்டா போதுங்கிற அளவுக்கு நொந்து நூலாக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த படம் பிக்கப் ஆகும். அது வரலும் நொந்து போய் தான் கிடப்போம். அது வரலும் விஜய்க்கு தான் முக்கியத்துவம். விஜயத்தினுடைய முக்கியத்துவம் போய் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமெல்லாம் வந்ததுக்கு பிறகு தான் படமே பிக்கப் ஆகும். ஆக விஜயனுடைய அந்த படத்தினுடைய வெற்றிக்கு விஜய் சம்பந்தம் இல்லை.
அப்போ அந்த படத்துக்கும் நீங்க விஜய் அவர்களுக்கு வந்து
விஜய் அந்த படத்தில் இருந்தார். அதே மாதிரி திருமலை படம், கதை வசன கர்த்தாவினுடைய வெற்றி, சர்க்கார் படம், ஒரே ஒரு ஓட்டு அரசாங்கத்தையே கவுத்த முடியுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்த கதாசிரியருடைய சாமர்த்தியம் அது.
அதெல்லாம் வந்து தன்னோட நடிப்பு திறமையை எக்ஸ்போஸ் பண்ணதுனால தானே சார்?
அதில் நான் நடிச்சிருந்தாலும் அதே தான் வந்துருக்கும்.
எது நீங்க நடிச்சிருப்பீங்களா?
ஆமாம்,
சிம்ரன் அவர்கள் உங்களோட ஃப்ரெண்டுன்னு, என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு நீங்க வந்து நீங்க தான் சொன்னீங்க இதே வீடியோல தான்.
சிம்ரன் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. நான் எப்போ சொன்னேன் என்னன்னு?
சிம்ரன் வந்து என்னோட ஃப்ரெண்டு, நீங்க சார் சிம்ரன் உங்களுக்கு வீடியோ போடுவாங்க சார் நீ சொன்ன, என்னோட காலத்து நடிகைன்னு வேற சொன்னீங்க.
சிம்ரனா? அம்மா என் சத்தியமாக சொல்கிறேன், சிம்ரனை வந்து நான் ரசித்ததே கிடையாதும்மா. வேற யாரை வேணாலும் சொல்லுங்க, சிம்ரன் கிடையாது, சத்தியமாக கிடையாது.
சிம்ரன் என்னோட காலத்து நடிகைன்னீங்க. சிம்ரன் என்னோட காலத்து நடிகைன்னீங்க.
எங்கள் காலத்து நடிகைன்னு தான் சொன்னேன்.
அதுதான்
எங்கள் காலத்தில் இருந்த நடிகை தான், நான் ரசித்ததே கிடையாது அவங்க.
Fine sir. இப்போ நெக்ஸ்ட் வந்து விஜய் அவர்கள் எப்படி சொல்றீங்க? ஏன் அந்த மாதிரியான வந்து ஒரு
இல்லை, அவர் ஒரு சாதாரண நடிகர், அதிர்ஷ்டமான நடிகர், அவ்வளோதான். சினிமா உலகத்தில் வந்து அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ பிரமாதமான நடிகனாக இருந்தாலும் பெருசாக வர முடியாது. வசந்தகுமார்னு ஒரு நடிகர் இருந்தாருமா, அதே கண்கள் போன்ற படங்களில் வந்து வில்லனாக வந்தவர்.
ம்
அவருக்கு என்ன விமர்சனம் வந்து தெரியுங்களா? அதே கண்கள் படத்தில் வந்து வில்லனாக வரும்போது விமர்சனம் இதே போல தான் வந்து ஒரு சரியான குரலே இல்லைன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட ஒருவர் வந்து சிம்ம குரலோனா மாறி சிவாஜி கணேசனா மாறின இதெல்லாம் அடையாளமெல்லாம் இந்த நடிகர்கிட்ட தெரியுது, அவர் பெருசாக வருவார்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை, போயிடுச்சு. சில படங்களில் சில இதெல்லாம் பார்த்துருக்கோம்மா, அது அவங்க அவங்க வந்து அவ்வளோ புறமாக நடிச்சிருப்பாங்க, எடுபட மாட்டாங்க. உயர்ந்த மனிதன் படத்தில் அசோகன் வந்து சிவாஜிக்கு ஈக்குவலாக நிற்பார். அசோகன் பேசப்படலை. டேய் டாக்டர், அவனை விட்டுடாதடா, அவனை விட்டுடாதடாம்பாரு.
சார் அவரோட டயலாக் டெலிவரியும் அவரோட வாய்ஸும் அவரோட பிரசன்டேஷனுமே இன்னைக்கும் மக்கள் நடுவுல பேசப்படுறாருல்ல சார்.
இருந்தாலும் அந்த படத்தில் எடுபட்டிருக்க வேண்டியது அசோகனும் எடுபட்டிருக்கணும், எடுபடலை. சிவாஜிங்கிற மலைக்கு முன்னாடி நிற்கும் போது அது எடுபடலை. அங்கே ஆச்சரியகரமாக சிவகுமார் ஈடுபட்டார்.
ம்
அந்த பரிதாபமான லுக்கில், அதாவது அந்த சிவாஜியினுடைய ஆக்ரோஷத்தை சிவகுமாருடைய கண்ணில் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் சினிமா பற்றி நீங்கள் பேசும்போது ஒரு பிரபலமான நடிகர்களுக்கு அவங்களுக்கு ஈடு கொடுக்கறதுக்கான ஒரு நடிகரை எப்பவுமே வச்சுருப்பாங்க. மர்லோன் பிராண்டோ வந்து நம்ம ஒரு சிவாஜி மாதிரி ஆக்ரோஷமான நடிப்புக்கும் ஐயோ அமைதியான நடிப்புக்கும் அவரை வந்து ஐரோப்பிய அமெரிக்க படங்களுக்கு வந்து மர்லோன் பிராண்டோ ஒரு உதாரண புருஷனாக இருந்தவர். அவருடைய படங்களில் கான்ட்ராஸ்டாக அது நல்லா ஒரு ஒரு வைரத்தை வந்து தங்கத்தில் தான் பதிக்கணும். அந்த தங்கம் தான் அந்த வைரத்தினுடைய மதிப்பை மேலே அதிகப்படுத்துகிற மாதிரி மர்லோன் பிராண்டோருடைய நடிப்பு திறமை இன்னும் அது மிகப்படுத்தி காட்டுவதற்கு யாரை போடுவாங்கன்னா கால் மால்டன் ஒரு ஆக்டரை போடுவாங்க.
ம்
அவர் வந்து அதில் வந்து அமைதி I kill you அப்படின்னு கேட்டார். ஓகே சார் அப்படின்னும் போது அந்த நடிப்பு பெருசாக எடுக்கும்.
ஓகே சார் அப்படின்னு அவ்வளோ காமாவும் இருக்கிறதுனால.
அந்த அந்த கால் மால்டன் அந்த கொடுக்குற ரியாக்ஷனில் இந்த நடிப்பு எடுபடும்.
Got it.
ஒரு கம்பி மத்தாப்பு எப்போ ஜொலிக்கும்? இருட்டு இருக்கும்போது தான். அந்த இருட்டு இல்லைன்னா பகலில் அந்த கம்பி மத்தாப்பு கொடுத்துட்டீங்கன்னா என்ன வெளிச்சம் வரணும் பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி மர்லோன் பிராண்டோ பெருசாக வரணும்னா கால் மாட்டனை போடணும். அது மாதிரி தான் சிவாஜி இருக்கும்போது அந்த இடத்துல முத்துராமன் இவங்களுக்கெல்லாம் இருந்தார்.
Fine sir.
தன்னை தியாகம் பண்ணிக்கிட்டு வருவர், ஒரு அற்புதமான நடிகர். அதே மாதிரி சிவகுமார் தன்னை தியாகம் பண்ணிக்கிட்டு வரும், பெருசாக வந்திருக்கணும். நான் சில சமயங்களில் யோசிப்பேன், ஜெய்சங்கரன் ரொம்ப வேண்டப்பட்ட நடிகர், ரொம்ப ரொம்ப நெருக்கம். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு உடன்பிறவா சகோதரன் மாதிரி அவர். அந்த அளவுக்கு என்ன டேகாந்தான்னு உரிமையாக கூப்பிட்டு அவ்வளோ பாசத்தை பொழிஞ்ச ஒரு இவர். இன்னைக்கு வரை என்னால் ஜெய்சங்கருடைய மறைவை என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு சோகம் எனக்கு உண்டு, இன்றைக்கும் உண்டு. அவரை விட நான் சொல்லுவேன், சொல்லுவார், டேய் நல்லா நடிகை நட, ஏன்டா நீ வேற உயிர் எடுக்கிற பாரு, அவ்வளோ பிள்ளைன்னா சொல்லுவார். ஏடா சிவாஜி எங்கடா என்னையும் நடிகைங்கிறாங்கடா, இப்படி தான் சொல்லுவார். கிட்ட நிற்க முடியுமாடா நம்ம?
அது அவரே ஒரு சக நடிகரே அப்படி சொல்லும் போது இன்னும் ரொம்ப ஒரு இது.
அதுல எல்லாம் நான் வந்து ஜெய்சங்கர் மாதிரி அவ்வளோ ஜென்டில்மேனை நான் பார்த்ததே கிடையாது.
உண்மையா சார்?
அவன் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது.
Fine sir.
நானும் நடிகன்னு சொல்கிறாங்கடா பாரு. ஒரு தடவை எழுமுடி மன்னன் ஒரு படம் வந்தது. படம் வந்து 3வது ஷோ படம் காலி.
ம்.
அவ்வளோ கேவலமான படம். எதுக்கும் அது ஜெயை பார்க்கும்போது என்ன ஜெய் ஒரு தேர்ந்தெடுக்க மாட்டீங்களான்னு. டேய் ப்ரொடியூசர் வர்றான், ஏதோ ஒரு அமௌண்ட்டை தூக்கிட்டு வந்துட்டான், அதை வச்சு அந்த படத்தை எடுக்கிறான். தெரியும் அந்த படம் ஓடாதுன்னு தெரியும். அவன் நம்பிக்கை நம்ம என்ன நடித்தா ஓடுன்னு நம்ம நம்புகிறோம். நான் சொன்ன செலவு பெருசாக பண்ணாதேன்னு வந்தது. ஆனால் அவன் விற்றுவிட்டான்டா, பொழைச்சிக்கிட்டான். அதே மாதிரி பந்தாட்டம்னு ஒரு படம் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, நடுராத்திரி மேக்கப் போட்டுட்டு உட்காந்துட்டு என்னன்னாக்கா அந்த அந்த நேரத்தில் ப்ரொடியூசருக்கு காசு கிடைச்சிது.
ஆமா சார், சொன்னீங்க.
கூப்பிட்டாரு, டேய் இந்த சீனில் ஆக்ட் பண்ணுறதுனால ஒரு கேமராமேனுக்கு வேலை, லைட் பாய்க்கு வேலை, டெக்னீஷியன்ஸுக்கு வேலை, ஆக்டருக்கு வேலை, கூட நடிக்கிற இவ்வளோ பேர்த்துக்கு பணம் கிடைக்குதுடா.
டெக்னீஷியன்ஸ்க்கு.
இதில் எனக்கு காசே வரலன்னா கூட பரவாயில்ல, அவ்வளோ பேர் இருக்கான். அந்த மாதிரி ஆளுமா அவர். அது மாதிரிலாம் பார்த்துருக்கோம். அது வேற. நான் இதெல்லாம் வந்து அதாவது ஒரு நடிப்பை வந்து பெருசாக எடுக்கணும்னா அந்த மாதிரி ஒரு சக நடிகர் உங்களுக்கு சரியாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜியும் எம்ஜிஆரும் முத்துராமனை போட்டுக்கிட்டதுக்கு காரணம் என்னென்னா, அவர் ஹீரோ ரோலுக்கு வரத்துக்கு அடி போட மாட்டார், இவங்களை அமைக்கிட்டு நான் மேலே வரணும்னு நினைக்க மாட்டார்.
ஆ. மாட்டாரு. அந்த நாள்.
அதில் தான் அவங்க முத்துராமன் சேஃப் மேன், பிரமாதமாக நடிப்பார். அதே சமயத்தில் நம்மளை ரீப்ளேஸ் பண்ண மாட்டாருங்கிறதுனால தான் அவர் விட்டாங்க. இது சினிமா உலகத்தில் இருக்கிற டெக்னிக் உங்களுக்கு சொல்லிடுறோம்.
புரியுது சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகா எல்லா விஷயத்தையும் வந்து பொறுமையா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.